ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பூஜை வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் இன்னொரு பூஜை ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு. அந்த பூஜை என்னென்னா, இப்போ வந்து எல்லாருக்கும் தேவையான ஒரே ஒரு விஷயம், அதுக்கு நிகரான விஷயம் அதே தான், வேறு எதுவும் அதுக்காக நம்ம எதுவுமே ஈடு இணையாக ஆக்க முடியாது. அது என்னென்னா பணம். பணம் தேவைன்னா நமக்கு ஒரு தெய்வத்தை கண்டிப்பாக பிடிச்சிக்கணும். அந்த ஒரு தெய்வம் தான் ஒன்று மகாலட்சுமி, அடுத்தது லக்ஷ்மி குபேரர். இப்போ மகாலட்சுமியும் குபேரரும் சேர்ந்து நமக்கு வந்து அருள் கிடைக்கணுன்னா கண்டிப்பாக அவங்கள பூஜை பண்ணோம்னாக்கா நமக்கு அதிகப்படியான வருமானமும் வரும். நமக்கு வந்து வரக்கூடிய நிதி நிலவரத்தை வந்து நம்ம சமாளிக்கிறதுக்கு அவங்களோட உதவி கண்டிப்பாக தேவை. அவங்களோட உதவியை வந்து நம்ம வாங்கணுன்னா நம்ம அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு தான் ஆகணும். அதுக்காக தான் நான் என்ன செஞ்சேன்னா, எனக்கு ரொம்ப நாள் ஆசை, அதாவது ஏற்கனவே வந்து நான் தீபாவளி தோறும் வரும் இல்லைங்களா, தீபாவளிக்கு முன்னாடி நாள் குபேர பூஜை பண்ணுவாங்க இல்லையா, அதுக்காக நான் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து லக்ஷ்மி குபேர சிலை வாங்கி வச்சு நான் செஞ்சேன். அதுக்கப்புறம் ஒரு கொரோனாவுக்கு முன்னாடி வார வாரம் ஒரு 9 வாரம் நான் செஞ்சேன் குபேரர் பூஜை. அதுக்கப்புறம் கொரோனாவுக்கு அப்புறம் நான் வந்து செய்யலை. காரணம் என்னென்னா தெரியல, செய்யலை. அது என்ன ஏதோ ஸ்டாப் ஆகிடுச்சி. சரி, மறுபடியும் இப்போ வந்து நம்ம செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் நான் வந்து போன மாதத்துலேருந்தே ட்ரை பண்ணியிருந்தேன். ஆனால் என்னால் முடியல. தெய்வாதீனமாக இப்போது கடவுளோட அருளால், எங்கள் குலதெய்வத்தோட அருளால் எனக்கு வந்து இந்த பூஜை செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு சான்ஸ் கிடச்சிது. அதுவும் அமாவாசை கழித்து 3வது நாள், அதாவது வளர்பிறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த திதி தான் வளர்பிறை, 3ஆம் பிறை கூட வியாழக்கிழமையும் வந்துடுச்சு. சரி, நம்ம இன்றைக்கே இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் நான் சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு ஆரம்பித்தேன் என்னோடய வேலைகளை. காலையிலேயே வீடு தொடச்சாச்சு. அதுக்கப்புறம் எப்போவுமே ஒரு பூஜை செய்கிறோன்னா நம்ம வந்து தூங்கக்கூடாது. தூங்கிட்டோம்னாக்கா அது அவ்வளோவா அந்த பூஜைக்குரிய பலன் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. அதனால் நான் வந்து இந்த மாதிரி பூஜையெல்லாம் செய்யணுன்னா நான் மத்தியானம் தூங்க மாட்டேன். எப்படின்னா, இப்போ நான் பௌர்ணமி பூஜை கூட செஞ்சுக்கிட்டு இருக்கேன், சத்யநாராயண பூஜை. அன்னைக்கு வந்து நான் வந்து மறுபடியும் போய் பாய் படுக்கெல்லாம் தூங்கி எந்திரிச்சு அந்த மாதிரி வரமாட்டேன். படுத்து எந்திரிச்சுப்பேன். ஹாலில் வந்து அதுக்குன்னு ஒரு தலகாணி இருக்கும், அந்த தலகாணி வச்சு நான் தூங்கி எந்திரிச்சுப்பேன். இப்போ நம்ம வந்து குபேரர் எந்திரம் வரையணும் இல்லையா, அது வந்து கோலமாவில் நான் வந்து வரைஞ்சிட்டேன். அந்த கட்டம் போட்டு அந்த நம்பரெல்லாம் எழுதணும். அது வந்து இது இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைம் இல்லையா, அந்த அளவுக்கு ஃபோனோட அந்த கேமரா கரெக்டாக வச்சு எடுக்கிறது வந்து இனி போக போக தான் எனக்கு கரெக்டாக வரும். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து செட் பண்ணி எடுத்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர்லாம் வந்து ஜூமிங் போய் எடுத்தோம்னாக்கா நல்லா தெரியும். ஆனால் எனக்கு இவ்வளோ தான் எடுக்க வந்தது, இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் இல்லையா, அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக செய்வேன் ஒவ்வொரு வேலையும். நம்ம வந்து ரெகுலராக ஆக்கிட்டோம்னாக்கா ஃபாஸ்ட்டாக செஞ்சுடுவோம். இது கொஞ்சம் ஸ்லோவாக ஆகிடுச்சு. அதனால் இந்த நம்பர்லாம் வந்து கிளியராக வரல. இது வந்து கடைகள்லேயே விற்கிறது. இப்போ வந்து இந்த ஸ்டிக்கரே விற்கிது, இந்த நம்பர் வரைஞ்சி குபேர எந்திரம் சொல்லிட்டு இந்த ஸ்டிக்கரே விற்கிது, அதுவும் வாங்கிட்டு வந்து ஒட்டிக்கலாம். நான் வந்து கோலம் மாவில் தான் போடுவேன். இப்போ வந்து ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு ஒரு ரூபா காயின் வந்து வச்சுட்டேன். அடுத்தது அந்த காயின் மேலே கொஞ்சம் கொஞ்சம் பூ வச்சுக்கலாம். இது வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது வந்து எந்திரம் இல்லையா, எந்திரத்துக்கு நம்ம பூஜை பண்ண போகிறோம். எந்திரம் வச்சு பூஜை பண்ணுற மாதிரி தான் இந்த கட்டம் போட்டு நம்ம நம்பர் எழுதுறதுக்கு. இந்த நம்பருக்குரிய அர்த்தம், இதுக்கு என்னன்றது எனக்கு, இதுக்கு என்ன பலன், என்ன எந்திரம் அப்படின்றத சொல்கிற அளவுக்கு எனக்கு வந்து தெரியல. நானுமே யூடியூப்பில் தான் பார்த்தேன் இந்த மாதிரி குபேரர் பூஜை பண்ணால் நல்லதுன்னு. இதுதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எப்பயோ நான் வந்து இந்த 2 விளக்கு வந்து வாங்கி வச்சுட்டேன். இந்த விளக்குக்கு பின்னாடி இந்த குபேர எந்திர நம்பர் வந்து இருக்கும். இந்த விளக்கு வந்து எப்பயோ வாங்கி வச்சுட்டேன். ஆனால் நான் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் ஏற்றுவோம். இப்போ இந்த குபேர பூஜை வந்து இப்போ தான் நான் வீடியோவாக எடுத்துகிட்ருக்கேன். பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து இதே மாதிரி பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோடய பூஜையில் வந்து ரொம்ப தெரியாத விஷயங்களை நம்ம ரொம்ப நம்மளை கஷ்டப்படுத்தி செஞ்சு பூஜை செய்யணும்னு நான் நினைக்க மாட்டேன். என்னால் முடிஞ்சது, எனக்கு தெரிஞ்சது, நான் தெரிஞ்சுக்கிட்டது இவ்வளோ மட்டும்தான் நான் பயன்படுத்தி என்னோடய பூஜைகள்லாம் செய்வேன். ரெண்டாவது, இது ஒரே ஒரு செல்ஃபுன்றதுனால ஒரே ஒரு இடம்தான். இந்த இடத்துலையே நான் வந்து பூஜைகள் வந்து செய்யணும். அதுக்கு இந்த பூஜைக்கு தேவையான பொருளை வைக்கிறது கூட எனக்கு அந்தளவுக்கு இடம் இல்லை. இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நான் வந்து இந்த இடத்துல பூஜை செஞ்சுருக்கேன். சொல்லப்போனால் இந்த பூஜையை வந்து நல்ல ஒரு பரவலான ஒரு பெரிய இடத்துல உட்காந்து அழகாக மனையில் உட்காந்து பூஜை பண்ணோம்னாக்கா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த கடவுளோட, அந்த லக்ஷ்மி குபேரரோட எல்லா வித சந்தோஷங்களும் நமக்கு கிடைக்கும். பூஜைன்றதே நம்மளோட எண்ணங்களை வந்து ஒருநிலைப்படுத்தி நமக்கு தேவையான விஷயத்த கடவுள்கிட்ட கேட்டு வாங்கிக்கிறது தான் பூஜைன்னு அர்த்தம். அப்போது எனக்கு வந்து இப்போ வந்து நான் நின்றுக்கிட்டு தான் இந்த பூஜை செய்ய முடியும், கீழே உட்காந்து செய்ய முடியாது. என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு என்னோடய பூஜை ரூம் எப்படி இருக்குன்றது தெரியும். பாருங்கள், இப்போ இந்த வெத்தலை பாக்கு பழம் வைக்கிறது கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த தட்டை வந்து பாதி உள்ளே தள்ளிட்டு அதுக்கு மேலே தான் 2 பழம் வெத்தலை பாக்கு, அவ்வளோதான். இப்போ இது வந்து நெய்வேத்தியத்துக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி மொதல் நாளுன்றதுனால கேசரி செஞ்சேன். இந்த 9 வாரம் தொடர்ந்து செய்யலான் இருக்கேன். அப்போ ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒரு ஒரு பிரசாதம் நெய்வேத்தியம் செஞ்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அப்படி நம்மளால் நெய்வேத்தியம் செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, இந்த வெத்தலை பாக்கு பழத்துக்கு இணையான ஒரு நெய்வேத்தியம், அதாவது எவ்வளோ நிறைய நெய்வேத்தியம் செஞ்சாலும் இந்த வெத்தலை பாக்கு பழம் இல்லாத பூஜை செய்ய மாட்டாங்க. அதனால் இதுவே நமக்கு போதும்னு கூட முடியாத பட்சத்தில் நம்ம வெத்தலை பாக்கு பழம் வச்சு கூட செஞ்சுக்கலாம். இப்போ இந்த காயின் பார்க்குறீங்க இல்லைங்களா, இப்போ நான் வந்து தட்டுலேருந்து இந்த பவுலில் கொட்டினேன் இல்லையா, இந்த காயின் வந்து என்ன காயின்னா 5 ரூபா காயின். அது வந்து நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, முன்னாடி பூஜைக்கு வாங்கினேன். இந்த காயின் வந்து நம்ம வந்து பேங்க்கில் போய் கேட்டோம்னாக்கா நமக்கு கொடுப்பாங்க. அதுலேயுமே ஒரு 10 காயின் வந்து நான் மிஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். அங்கேயே தான் இருக்கும் பூஜை அறையில். அது எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரில. ஒரு 98 காயின் தான் இருந்தது. மீதி காயினுக்கு வந்து நான் வந்து 1 ரூபா காயின் எடுத்துக்கிட்டேன். 5 ரூபா காயின் எடுத்துக்கலாம், இல்லாட்டி 1 ரூபா காயின் கூட நம்ம 108 எடுத்துக்கலாம். இப்போ வந்து பூஜைக்கு நம்ம அந்த எந்திரம் வரைஞ்சிட்டோம். அடுத்தது கொஞ்சம் அர்ச்சனைக்கு நம்மக்கிட்ட ரோஸ் தான் இருந்தது, அந்த பூ தான் பிச்சு வச்சுக்கிட்டேன். இது வந்து ரொம்ப நிறைய, அதாவது முதல்ல விநாயகருக்கு முதல்ல குலதெய்வத்தை நினச்சிக்கணும், அதுக்கப்புறம் விநாயகர் துதி சொல்லணும், அதுக்கப்புறமா தான் இந்த லக்ஷ்மி குபேரர், அதாவது மகாலட்சுமி அஷ்டோத்திரம் கூட சொல்லலாம். நான் தான் சொல்லுவேன் இல்லையா, என்னால் என்ன முடியுமோ அதான் செய்வேன் அப்படின்னு. அந்த மாதிரி நான் அஷ்டோத்திரம்லாம் எதுவும் சொல்லலை. முதல்ல குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டேன். அடுத்தது விநாயகருக்கு ஒரு மனசார என்ன நமக்கு தெரியுமோ அதை, ஒன்றுமே தெரியலனாலும் பரவாயில்ல, விநாயகா நான் செய்கிற பூஜைக்கு எனக்கு முழு பலன் கிடைக்கணும் அப்படின்னு விநாயகர்கிட்ட சொல்லிட்டு கூட நம்ம ஆரம்பிச்சுக்கலாம் பூஜையை. இப்போ ஒவ்வொன்றா இந்த பூஜைக்கே வந்து எனக்கு 3 ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க ரெடி ஆகிறதுக்கு. பூஜைன்றது மட்டும் நம்ம அவ்வளோ எடுத்த உடனே செஞ்சிட முடியாது. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா தான் நம்ம செய்யணும். முதல்ல இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு, வீட்டை சுத்தம் பண்ணி, அதுக்கப்புறம் வாசலை சுத்தம் பண்ணி, அதுக்கப்புறம் இடத்த சுத்தம் பண்ணி, அப்புறம் ஒவ்வொன்றா தான் செய்யணும். அப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, பூஜைனா தண்ணி தெளித்து தொடச்சோமா, ஒரு கோலம் போட்டோமா, பூ வச்சோமா, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. பூஜைன்றது வந்து நமக்கும் அது திருப்தியாக இருக்கணும், கடவுளுக்கும் அது திருப்தி அடைய வைக்கணும். அதுதான் பூஜையோட அர்த்தம். அதனால் என்ன சொல்கிறேன்னா, இதுவே சிம்பிளான பூஜை தான். இன்னும் நல்லா பெருசாக செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுமே இன்னும் நல்லா படிப்படியாக மேலே வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அது நான் ஒரே ஒரு விஷயந்தான், என்னோட ஆன்மீக ரீதியாக என்னோட அனுபவத்தில் ஒரே ஒரு விஷயந்தான், எந்த தெய்வத்துக்குமே நம்ம செய்கிற எந்த பூஜையுமே அவங்க வந்து வச்சுக்க மாட்டாங்க. அதுக்குரிய பலனை வந்து நமக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஒன்று நம்ம செய்கிற பூஜைக்கு உடனே பலன் கிடைக்கலாம், இல்லை கொஞ்சம் தள்ளி கிடைக்கலாம், இல்லைன்னா நம்ம காலம் முடியறதுக்குள்ளேயாவது அந்த கடவுள் வந்து நம்ம செஞ்ச பூஜைக்கு பலன் கொடுத்துருவார். அப்படி தான் நான் என்னோட அந்த நம்பிக்கையில் மட்டும்தான் நான் ஒவ்வொரு பூஜையுமே ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு செஞ்ச உடனே எனக்கு உடனே பணம் வந்துடணும், உடனே எல்லாமே கிடச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறது மனுஷத்தன்மை. ஆனால் கொடுக்கறதுன்றது தெய்வத்தோட கையில் தான் இருக்குது. இப்போ இது வந்து குலதெய்வ சொம்புன்னு சொல்லுவாங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி ஒரு பூ போட்டு வச்சுருப்போம் நாங்கள் பூஜை அறையில். அதை வந்து கண்டிப்பாக நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா குலதெய்வம் இல்லாத எந்த பூஜையை செஞ்சாலுமே அவங்க வந்து கூட இருப்பாங்க. கண்டிப்பாக நம்ம செய்யும் போது குலதெய்வம் நம்ம கூட இருந்து அந்த பூஜை சரிவர முடிக்கிறதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்புறம் இந்த பக்கம் நான் எப்போவுமே 2 விளக்கு எங்கள் வீட்டில் ஏற்றுவோம் இல்லையா, காமாட்சி அம்மன் விளக்கு, அந்த விளக்கு இந்த பக்கம் இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் ஏன் இந்த பக்கம் நீங்கள் பூஜை செய்கிறீங்க அப்படின்னு. ஒன்று வந்து வடக்க பார்த்த மாதிரி தான் வந்து நம்ம லட்சுமி குபேர பூஜை செய்யணும்.
அது வந்து எனக்குமே ஒரு சிலவங்க சொல்லி தான் எனக்கு தெரியும். இப்போது நான் விளக்கு வச்சுக்கிற பக்கம் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். அப்போ இந்த பக்கம் வந்து தெற்க வரும். இப்போ நான் வடக்கு பார்த்த மாதிரி தான் வந்து லக்ஷ்மி குபேர சிலை ஒன்று சின்னதாக வச்சுருக்கேன். அந்த சிலையை வச்சு நான் வந்து பூஜை செஞ்சிட்ருக்கேன். இப்போது நம்ம வந்து பூஜைக்கு ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிட்டோம். அடுத்து இப்போ பூஜையை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பூஜையில் நமக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்த ஒரு வெள்ளை பேப்பரில் நீங்கள் எழுதிக்கோங்க. அதாவது வெள்ளை கலர் A4 ஷீட்டோ இல்லை கோடு போட்ட நோட்டோ ஒரு பேப்பரில் உங்களுக்கு என்ன தேவை. இப்போது காசு பணத்துக்காக இந்த பூஜை செய்கிறது உண்மை தான். அதுலேயுமே எனக்கு இந்த தேவைக்காக முக்கியமாக இவ்வளோ தேவைப்படுது, எனக்கு இமீடியட்டாக எனக்கு வேணும் அப்படின்றது கேட்குறது மனுஷனோட உரிமை இல்லையா? அதனால் ஒரு பேப்பர் எடுத்து நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து எழுத்து மூலியமாக எழுதி வச்சுக்கோங்க. எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூஜையில் நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி அதை வந்து கடவுள்கிட்ட நம்ம கோரிக்கையாக வைக்கிறோம். இப்போ நம்ம சொல்கிறது ஒரு விதம். எப்போவுமே நம்ம ஒரு பேப்பரில் ஒரு விஷயத்தை எழுதணும்னாக்கா அதுக்கு வந்து பவர் ஜாஸ்தி. இப்போ நம்ம எழுதி வச்ச பேப்பரை வச்சுட்டு நாமளே இல்லைனா கூட நம்ம எழுதிய எண்ணங்கள் வந்து இந்த இயற்கைக்கு நம்ம சொல்கிற மாதிரி அர்த்தம். அதனால் இப்போ நெகட்டிவாக பேசிட்டேன்னு நினைக்காதீங்க, பட் அதான் உண்மை. நம்ம எழுதி வைக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்மளை மாதிரியே அந்த எழுத்துக்கு ஒரு உயிர் உண்டு. இப்போ நம்ம சொல்கிற வார்த்தைக்கு நம்ம தானே பொறுப்பு. அந்த மாதிரி ஒரு பேப்பரில் நீங்கள் எழுதுனீங்கன்னா அந்த எழுத்துக்கு வந்து அவ்வளோ பவர் வரும். அதை ஒரு சில கோவில்கள்லாம் போனீங்கன்னா கோரிக்கை சீட்டுன்னு ஒன்று எழுதி மரத்தில் கட்டிட்டு வருவாங்க. சில கோவில்களில் இருக்கும். அது வந்து துறையூர் வெட்காளி அம்மன் கோயில் இருக்கும் பார்த்திங்களா, திருச்சிக்கிட்ட, அந்த கோவிலில் அந்த மாதிரி செய்கிறாங்க. நமக்கு என்ன தேவையோ அதை வந்து எழுதி மரத்தில் கட்டிட்டு வருவாங்க. அப்போது இந்த இயற்கைக்கிட்ட நம்ம சொல்கிறோம், நமக்கு இது தேவை அப்படின்றத சொல்கிறது தான் அந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பூஜையிலையுமே நாங்களுமே அதை தான் செஞ்சுருக்கோம் பாருங்கள். அந்த மாதிரி எழுதி வைக்கிறதுனால நமக்கு வந்து கூடிய சீக்கிரம், அதாவது ஒரு வருஷம் கழித்து நமக்கு நடக்கக்கூடிய விஷயத்த அந்த எழுத்து மூலிமா எழுதும் போது சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது மாதிரி தான் நான் வந்து முன்னாடி வந்து இந்த குபேரர் பூஜை நம்ம தீபாவளிக்கு முன்னாடி செய்யும் போது செஞ்சுருக்கேன். நான் செஞ்சு வச்சு அந்த மாதிரி எழுதி வச்சுருக்கேன். அது நடந்திருக்கு. ஆனால் உடனே நடக்கலை, கொஞ்சம் காலம் கழித்து நடந்திருக்கு. அதை தான் நான் சொல்கிறேன். இப்போது நிறைய பேருக்கு என்ன வந்திருக்குன்னா அவசரம், அவசரன்றதை விட பொறுமை இல்லை மக்கள்கிட்ட. இதை செஞ்சால் எனக்கு உடனே கிடைக்கணும், இதை செஞ்சால் நான் எனக்கு நீங்கள் சரியாக கொடுக்கல அப்படின்னு, நான் இதை செஞ்சால் நீங்கள் சரியாக கொடுக்கல அப்படின்னு கடவுள்கிட்ட கோச்சிக்கிற உரிமை நமக்கு உண்டு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் நமக்கு என்ன தேவைன்றது கடவுளுக்கு தான் நம்ம படைத்த கடவுளுக்கு கண்டிப்பாக தெரியும். அதை வந்து எப்போ எது நமக்கு சேரணும்னு எழுதி தான் மேலேருந்து அனுப்புகிறாரு. ஆனாலும் மனுஷங்களாயிட்டோம் இல்லையா, மனுஷனுக்கு இதெல்லாம் நமக்கு தேவைப்படுது. காசு, பணம், வசதி, இப்போ காரு, பங்களா, வீடு எல்லாமே தேவைப்படுது. எதுவுமே வேணான்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் நம்ம மனசு வந்து தயாராகிட்டோம். இதெல்லாம் எனக்கு தேவை, இதெல்லாம் தேவைன்னும் போது எந்த கடவுளை கேட்குறது அப்படின்றது நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடவுளை கேட்டால் இது கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போயிடுது. அதனால் நமக்கு தெரிஞ்சதுனால நம்ம அந்த கடவுளை போய் கேட்டு தான் ஆகணும். எனக்கு தெரியும், குடும்பம்னா நமக்கு வந்து பண ரீதியாக சில நெருக்கடியான சூழ்நிலைகள் வரும்ன்றது எனக்கு தெரியும். இருந்தாலும் நமக்கு வந்து இந்த பூஜைன்னு ஒன்று நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. காசு பணத்துக்காக இப்படி பூஜை பண்ணுனா இப்படி பணம் வரும் அப்படின்றத நமக்கு முன்னோர்கள், நான் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ சொல்கிறவங்கள விட முன்னோர்கள் ஏற்கனவே சொல்லி வச்சுருக்காங்க. ஏன்னா நமக்கு எப்போவுமே சின்ன வயசில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, திருப்பதி ஏழுமலையான் வந்து குபேரர்கிட்ட கடன் வாங்கி தான் கல்யாணம் பண்ணார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குபேரர் வந்து கொடுக்குற இடத்துல இருக்கிறாருன்னு அர்த்தம். நம்ம முன்னோர்கள் அதை தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. குபேர தெய்வம் வந்து கொடுக்குற தெய்வம், கடன் கேட்டால் கொடுப்பார் அப்படின்னு. இப்போ நம்ம மனுஷ பிறவி எடுத்துட்டோம், நமக்கு தேவைன்றதுனால நம்ம அதே குபேர பகவான்கிட்ட நம்ம கோரிக்கையாக வைக்கும்போது நிச்சயம் நமக்கு ஏதாவது ஒரு பலனை கொடுப்பாருன்ற நம்பிக்கையில் தான் நான் இந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் அப்படியே பாருங்கள் எங்களோட பூஜை அறையை. இதில் தான் நான் இப்படியே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தான் நான் பூஜை செஞ்சிட்ருக்கேன். இந்த பக்கம் முருகர் இருக்கார் பார்த்தீங்களா. இப்போ முருகரையும் வேலையும் பிரித்து வைக்க முடியாது. சரி, அவர்கிட்ட அந்த வேல் வந்து அப்படியே வச்சுட்டேன். அங்கே இருந்த சிவபெருமான், அப்புறம் காமாட்சி அம்மன் ஃபோட்டோ, குருவாயூரப்பன் ஃபோட்டோலாம் ஒரு சின்ன மனையில் வச்சுட்டேன். இந்த 2 விளக்கு தான் நாங்கள் எப்போவுமே ஏற்றுவோம் இல்லையா, அந்த விளக்கு. இப்போது இப்படி தான் ஓரலாக இருக்குது எங்களோட பூஜை அறை. இப்படி இந்த மாதிரி இருக்கும்போது இந்த வடக்கு பார்த்த மாதிரி தான் நான் வந்து குபேர பூஜை செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கெல்லாம் என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க, எனக்கும் சந்தோஷமாக இருக்கும். நான் வந்து எல்லோரும் லைக் போடுங்கன்னு கேட்டாங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்குறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக பண்ணுறாங்க, ஒரு சில சிஸ்டர்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. நானும் அதுக்கேற்ற மாதிரி பதில் சொல்லிட்டு தான் இருக்கேன். பிடிச்சிருக்கு. ஏன்னா வியூஸ் நிறைய வந்து காசு வரும்ன்றது யூடியூப்பில் சொல்கிறாங்க. பட் எனக்கு வந்து அப்படி ஒரு எண்ணத்தோடு நான் வந்து நான் ஆரம்பித்தது குக்கிங் சேனல் தான். ஆனால் இப்போ வந்து இந்த பக்தி வீடியோ தான் போட்டுட்ருக்கேன். போய் வியூஸும் போகுது, பார்க்குறாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா நிறைய இம்ப்ரூவ் ஆச்சுன்னா இன்னும் சந்தோஷமாக இருக்கும். இப்போது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கோரிக்கை சீட்டு, இது வந்து கோரிக்கை சீட்டுன்னு சொல்லலாம். நம்மளோட கோரிக்கையில் இந்த மாதிரி எழுதி 5 பொட்டு வச்சுடுங்க. அதுக்கு மேலே ஒரு பூ ஒன்று வச்சுடுங்க. வச்சுட்டு இந்த குபேரருக்கு முன்னாடி இந்த சீட்டு வந்து பிரார்த்தனை சீட்டை வச்சுடுங்க. இதில் வந்து நீங்கள் 9 வாரத்துக்கு உண்டானது இதில் எழுதியிருந்தாலும் ஓகே தான். இல்லை வார வாரம் எழுதினாலும் நீங்கள் இது இப்போ இந்த வாரம் பூஜை முடிச்சுட்டு எடுத்துகிட்டு திருப்பி அடுத்த வாரம் புது பேப்பரில் கூட நீங்கள் வந்து கோரிக்கையாக எழுதலாம்.
நாங்கள் எப்படி எழுதியிருக்கோம், அவரை எங்கள் வீட்டுக்காரர் தான் நான் எழுத சொன்னேன். ஸோ அவர் தான் எழுதியிருக்காரு. அவர் என்ன எழுதியிருக்காருன்னு நான் அதை வந்து பிரித்து பார்க்கல, இருக்கட்டும். இப்போ பூஜை முடிஞ்சிச்சுன்னா நான் அடுத்த வாரம் என்ன நம்ம அதே சீட்டை வச்சேனா இல்லை வேறு சீட்டு எழுதி வச்சேனான்றதை உங்களோட நான் அப்புறம் ஷேர் பண்ணுறேன். இப்போ பூஜைக்கு நம்ம ரெடி ஆகிட்டோம். எப்போவுமே எந்த பூஜை செஞ்சாலும் வாசல்ல இருந்து தான் உள்ளே வந்து வாசலில் கற்பூரம் ஏற்றிட்டு தான் உள்ளே கொண்டு வரணும். இதுதான் நான் செய்கிற பூஜையில் எங்கள் வீட்டில் நாங்கள் ஃபாலோ பண்ணுறது. எந்த பூஜையாக இருந்தாலும் சரி, வாசலில் ஒரு தெய்வம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம நிலவாசப்படியில் ஒரு தெய்வம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அங்கேருந்து நம்ம உள்ளே வெளியில் கற்பூரம் ஏற்றி உள்ளே எடுத்துகிட்டு வரும்போது நமக்கு வந்து இன்னும் பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். எல்லா பூஜையுமே வெளியிலேருந்து தான் நாங்கள் உள்ளே எடுத்துகிட்டு வருவோம். ரொம்ப நேரம் பேசுகிறேன்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியல உங்களுக்கு. இப்போது நம்ம வெளியிலேருந்து கற்பூரம் ஏற்றி கொண்டு வந்துடணும். இப்போ வந்து நம்ம வெளியிலேருந்து கற்பூரம் ஏற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏற்றி எடுத்துகிட்டு வந்து நம்ம இங்கே பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ லக்ஷ்மி குபேர பூஜைன்றதுனால நம்ம அந்த காயின் வச்சு நம்ம வந்து அர்ச்சனை பண்ணணும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம வெளியிலேருந்து கற்பூரம் ஏற்றி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம பூஜை ஸ்டார்ட் பண்ணிடலாம். பெருசாக எதுவும் எனக்கு மந்திரம் பாட்டு ஸ்லோகம்லாம் சொல்ல தெரியாதுங்க. தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து மனசார அப்படியே ப்ரே பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ வந்து நம்ம வந்து குபேரருக்கு பூஜை பண்ணணும். அந்த பூஜை வந்து எப்படி இருக்கும்னா, அந்த காயின் வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணணும். அந்த காயின் வந்து 5 ரூபா காயின் இருக்குங்களா, எப்போவுமே குபேர பூஜை வந்து நல்லா சத்தமாக வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காயினோட சத்தம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதைகளில் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா. இப்போ அந்த மாதிரி தான் பூஜை செய்ய போகிறோம். இதே மாதிரி தான் நம்ம 9 வாரமும் நம்ம வந்து குபேரருக்கு பூஜை பண்ணணும். அதாவது எனக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குலாம் நான் சொல்ல முடியாது. இந்த பூஜையில் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு கொஞ்சம் கற்று வச்சுருந்தேன்.
இப்போ வந்து தீபார்த்தனை காமிச்சிட்டு இப்போ வந்து நம்ம வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம கையில் இருக்கிற 5 ரூபா காயின் இருக்குது இல்லையா, பவுலில் வச்சுருக்கேன் இல்லையா, 108 காயின் வச்சுருக்கேன். அந்த காயினை வந்து நம்ம ஒவ்வொரு காயினாக எடுத்து ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்றத சொல்லிக்கிட்டே அந்த மந்திரம் சொல்லி சொல்லி நம்ம ஒவ்வொரு காயினாக லக்ஷ்மி கிட்டேருந்து வச்சு வச்சு நம்ம அந்த தட்டில் சத்தமாக போடணும். அதாவது கொஞ்சம் நல்லா சத்தமே வரணும். அதை போடும்போது நல்லா சத்தம் வரணும். அப்போ தான் வந்து இந்த பூஜைக்கு ஒரு நல்லது ஒரு பவர் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா குபேரர்னாவே அந்த காயினோட சத்தம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து நான் ஒவ்வொரு காயினாக ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு சொல்லி சொல்லி நான் அந்த தட்டில் போட்டுட்டு இருந்தேன். அதுதான் வந்து 108 தடவை நம்ம போட்டுட்டு அதோட நம்ம வந்து பூஜையை முடிச்சிட வேண்டியதுதான். இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்ச பூஜை, லக்ஷ்மி குபேரர் பூஜை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பூஜைக்கு செய்கிறதுக்காக ஒன்றும் பயப்பட வேண்டாம். சரியாக வருமோ வராதோ அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு என்ன வகையில் தெரியுமோ அந்த வகையில் நீங்கள் பூஜை செய்யுங்க. வீட்டில் பூஜை செய்ய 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 நம்ம வீடு வந்து ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். உங்களுக்கு காசு பணத்துக்கு மட்டும் சொல்லலை, எல்லா விஷயத்துக்கும் தான் சேர்த்து சொல்லுவேன் நான். ஓகேங்க, என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஓகேங்க, இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வர கிளிப்பிங்கெல்லாம் நீங்கள் பார்த்து முடிச்சிடுங்க. Okay, bye, thank you.